Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருள் தான், அதிகமான பொருட்கள் தேவையே இல்லை. இந்த ரெண்டு பொருள் வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி தாங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிட்லாம், நைட்டுக்கு டின்னருக்கு சாப்பிடலாம். டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எந்த ஒரு சைடிஷும் இல்லாமல் சூப்பரான ரெசிபி தாங்க. அதுவும் வீட்டில் இருக்கிற ரெண்டே பொருள் வச்சு. வாங்க எப்படி பண்ணணும்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். 2 டம்ளர் அளவு கோதுமை மாவு, 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துட்டுக்கிறேன். 1 ஸ்பூன் ஆயில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பக்கத்துக்கு பிசைஞ்சிடலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்ச மாவை 10 நிமிஷம் நம்ம ரெஸ்ட் விட்டுறலாம், மூடி போட்டு மூடி. இப்போ அதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணிடலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு வெங்காயம், இதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம் நிறையவே இருக்கணும். ஒரு 3லேருந்து ஒரு 4 வெங்காயம் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு உதுத்து விட்டுக்கலாம். கைட்டே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உதுத்து விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் நம்ம கட் பண்ணி உதுத்து வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே போதும், அதிக நேரம் வதக்கக்கூடாது. இப்போது வெங்காயம் சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி கொடுத்துட்டு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூனும் கம்மியாக மஞ்சத்தூள், இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு. ஏன்னா நம்ம ஏற்கனவே சப்பாத்தி மாவில் உப்பு சேர்த்துருப்போம், அதனால் இதில் கம்மியாக உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலாவோட ராஸ்மல் ஒரு நிமிஷம் போகிற வரைக்கும் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இதில் கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதம்லாம் கொஞ்சம் இல்லாமல் நம்ம 1 ஸ்பூன்லேருந்து 1/2 ஸ்பூன் அளவு கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், ரொம்ப வதங்க விட்டுறாமல். இப்போ கோதுமாவும் 10 நிமிஷம் ஊறி வந்துருச்சு. இப்போ சப்பாத்திக்கு எப்படி சின்ன உருண்டையாக உருட்டுவோமோ அதே மாதிரி உருட்டி நம்ம கோதுமை மாவில் ஒரு தடவை நம்ம பரட்டி எடுத்துட்டு சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம திரட்டி எடுத்துக்கலாங்க. ஒன் போல் ஓரங்கள்லாம் ஒன் போல் சேர்த்து இந்த அளவுக்கு திரட்டி எடுத்துக்கிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை இப்போ இந்த சப்பாத்தி மேலே வச்சிடலாங்க. வச்சுட்டு எல்லா மாவுலேயும் சுற்றிலும் படுற மாதிரி நம்ம கரண்டி வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே இந்த மாதிரி பாருங்கள், ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஆனியன் பரோட்டாக்கு கொஞ்சம் வெங்காயத்தோட ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும்போது தான் எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. அதனால் மசாலா நிறைய சேர்க்கறனால நீங்கள் சேர்த்துக்கிடலாம். மசாலா ஃபுல்லாமே நம்ம வச்சுட்டு இப்போ சுற்றிலும் நம்ம சப்பாத்தி மாவை சுற்றிலும் தண்ணி வச்சுட்டு இன்னொரு சப்பாத்தி தேய்ச்ச சப்பாத்தியை ஸ்டஃபிங்க்கு மேலேயே வச்சு நம்ம தண்ணி தடவி இருந்தோம் இல்லையா, அது மேலேயே லேசாக அழுத்தம் கொடுத்துடலாம். அழுத்தம் கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டஃபிங் பரோட்டாவுக்கு நான் 4 பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க.
ஒரு ஸ்டஃபிங்கை 4 பீஸாக கட் பண்ணும்போது 2 ஆனியன் பரோட்டா கிடைக்குங்க. ஒரு பீஸ் கட் பண்ண பீஸ்லேருந்து ஓரங்கள்லேருந்து உருட்டிட்டு அந்த உருட்டின பீஸை மேலே வச்சு இன்னொரு பீஸையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. இப்படி ஒன்று மேலே ஒன்று வச்சு நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இதை விட பெரிய லேயர் வேணும்னாலும் நாளையுமே மொத்தமாக ஒன்று மேலே வச்சு ஒன்று உருட்டி எடுத்துக்கிடலாம்.
ஒரு பரோட்டாவை எடுத்து கீழே மேலே எல்லாம் மாவு போட்டு தேய்ச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்துக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக மாவு போடும்போது தான் அந்த சப்பாத்தி கடையிலேருந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதனால்
மாவு நிறையவே போட்டு இந்த மாதிரி நம்ம பரோட்டா ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம்.
இப்போ தோசைக்கல் சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண ஆனியன் பரோட்டாவை சேர்த்துட்டு சுற்றி எண்ணெய் விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா பொன்னிறமாக ரெண்டு பக்கம் நல்லா சவந்ததுக்கப்புறம் எடுத்துட்டா சூப்பரான ஆனியன் பரோட்டா இல்லை ஆனியன் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் வேறு உங்களுக்கு மசாலா ஃப்ளேவர் அதிகம் சேர்க்கணுன்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். நான் வெறும் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா செவந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம தட்டில் சர்வ் பண்ணிடலாம். இந்த ஆனியன் பரோட்டா இல்லை ஆனியன் சப்பாத்தி பெருசாக எந்த சைடிஷ்ஷுமே தேவையே இருக்காது. நம்ம உள்ளே வச்சிருந்தால் அந்த வெங்காய ஸ்டஃபிங்கே போதுமானதாக இருக்கும். ஆனால் நான் எனக்கு பார்த்திங்கன்னா முட்டை தொக்கு, ஒரு சிம்பிளான முட்டை தொக்கு தான் செஞ்சுருக்கேன். உள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா லேயர் லேயராக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த ட்ரெண்டிங்கான வெங்காயம் ஆனியன் பரோட்டாவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.